முட்டி வலி சீக்கிரம் வந்துடுது. தன்னால் கீழே கூட உட்காந்து எந்திரிக்க முடியல. அவனால இந்தியன் டாய்லெட்டில் பாத்ரூம் கூட உட்காந்து போக முடியாது.
ஆமாம் ஆமாம்.
கேட்டால் வெஸ்டர்ன் கேட்குறாங்க.
ஏன்
ஸோ இது இதுக்கு ஏதோ தீர்வு இருக்குங்களா?
ஏதோ ஒன்று மாத்திரையோ பவுடரோ ஏதோ ஒன்றுன்னா இதை சாப்பிட்டா தான் மலம் போகும்னு உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணால் தலைகீழ நின்னாலும் உங்களுக்கு அது இருந்தால் இதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணாமல் நோய் மட்டும் குணமாகணும்னா அப்புறம் அது தவறாக ஒரு வெவ்வேறு வழிமுறையில் போனால் உங்களுக்கு குணமாகும். ஐயையோ உமிழ்நீர் இருக்க நைட்டு வரைக்கும் இருக்குதே, நாம் எப்படி அந்த அதோட சாப்பிட்டா அருகருப்பு இல்லையா அப்படின்னால் பல்லு விளக்கிட்டு நீங்கள் எல்லாம் உங்கள் குளிச்சு குடிச்சு உங்கள் வேலையை பார்க்குறப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய உமிழ்நீர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துப்பிடுவீங்களா? ஐயா ஒரு வயசு குழந்தை தான் இருக்குது, அந்த குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குது, த நெத்தி பூராமே சூடாக இருக்குது, தணல் பயங்கரமாக இருக்குதுன்னா ரெண்டு கடக கடுகளவுக்கு உப்பு, ரெண்டு கடுகளவுக்கு மஞ்சத்தூள்.
ம்.
இப்போ ஹோட்டலில் போய் பத்து பேர் சாப்பிட்றோம், ரெண்டு பேர்த்துக்கு பேதி ஆகுதுன்னா நம்ம ஹோட்டல் கடையை குறை சொல்லக்கூடாது, நம்ம உடம்பு சரியில்லை.
வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது guiness ravi தான் பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
சரிங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்காகட்டும் சரி, வீட்டில் இருக்கிற நமக்காகட்டும் சரி, இந்த வைரல் ஃபீவர்னு சொல்லிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம்,
அதுக்கு என்ன காரணங்க? அதுக்கு ஏதோ ஒரு மாற்று வழி இருக்கா?
இல்லை இந்த மாதிரி வைரல் ஃபீவர் அப்படிங்கிறக்கு இன்னொரு விதமாக சொல்லணும்னா, நீங்கள் வெள்ளங்கள் வருது, ஃப்ளட்டு ஃப்ளட்டு வர்றப்ப நாம் பேர் வைப்போம், உலகம் பூரா வரும். ஒவ்வொரு நாட்டுக்குள்ளுமே அந்த வெள்ளம் சேதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ம்.
சுனாமின்னு சொல்லுவோம், அந்த அந்த ஜாத்திரா புயல், அந்த புயல், இந்த புயல்னு பேர் தான் வேறைய ஒழிய அழிவு ஒன்று தான். தண்ணினால் வரக்கூடிய விளைவு, இவ்வளோதான விஷயம்.
ஒன்று தான், ஒன்று தான்.
இப்போ சமயத்துலேயும் கூட அந்த மழை வெள்ளம்னா இப்போ வீடு கீடு எல்லாம் அடிச்சுட்டு போச்சு. அப்போ வந்து இது மழையினால் வரக்கூடிய சேதம் கணக்கு. அப்போ வைரல் ஃபீவருங்கிறது சுகாதாரமின்மையினால் வரக்கூடியது.
வீட்டில் சுத்தம் இல்லை,
பொதுவாக சாப்பாட்டில் சுத்தம் இல்லை, வீட்டில் சுத்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வெளியே சாப்பிட்றோம், கையை கழுவாமல் இருக்கலாம், எத்தனையோ தொட்டிருக்கலாம், நாம் அப்படியே வந்து சாப்பிடுவோம். அப்போ கை வழியாக கூட அந்த விஷம், அந்த சுகாதாரமின்மை உள்ளுக்குள்ள போகும்.
உள்ள போ.
நம்மக்கிட்ட எதிர்ப்பு சக்தி இருக்காது.
ம்
இப்போ ஹோட்டலில் போய் பத்து பேர் சாப்பிட்றோம், ரெண்டு பேர்த்துக்கு பேதி ஆகுதுன்னா நம்ம ஹோட்டல் கடையை குறை சொல்லக்கூடாது, நம்ம உடம்பு சரியில்லை. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியை நாம டெவலப் பண்ணணும். ரைட். இப்போ காய்ச்சல் வந்தாச்சு, ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, போன தடவை கொரோனான்னாங்க, இனிமேல் ஏதாச்சும் பேர் வைக்க போகிறோம். எந்த வைரல் வேணால் நீங்கள் இருக்கலாம்.
ம்
எப்பேற்பட்ட வைரஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள், அது அதனால் வரக்கூடிய வாந்தியோ பேதியோ என்ன வேணால் இருக்கலாம். உடம்பு வலி, கடுமையான க தலைவலி, கடுமையான தொண்டை வலி, இல்லை கைகள் விட்டு போன மாதிரி வரதாக இருந்தாலும் அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஓமம் பொடி பண்ணிக்கணும்.
ம்
ஒரு டம்ளர் சாதாரண பச்சை தண்ணியில் கலந்து ஒரே வேளை, அதிகபட்சம் ரெண்டு வேளை குடிக்கலாம். இது பதினஞ்சு வயசுக்கு மேலே போனால் அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஓமம். ஓமத்தை பொடி பண்ணிக்கணும். ஏன்னா ஓமம் தரி தரியாக இருக்குது, அப்படியே பண்ணால் உங்களுக்கு அவ்வளோ மிங்கிள் ஆகாது.
ம்
ஆனால் அரைச்சி பொடி பண்ணி சாதாரண பச்சை தண்ணியில் கலந்து ரெண்டே வேளை குடித்தால் நீங்கள் எந்த மாதிரி காய்ச்சல் இருந்தாலும் சரி, வைரஸ் இது வரைக்கும் வந்த வைரஸ்க்கு நீங்கள் பேர் வச்சிருந்தாலும் சரி, இனிமேல் வ வரக்கூடிய வைரஸ்க்கு பேர் எந்த பேர் வச்சிருந்தாலும் அதுக்கு முடிவு இதை குணமாகக்கூடிய சக்தி இவ்வளோதான்
பேர் வைக்கலனாலும் சரி, அந்த ரெண்டு வேலை மட்டும்தான்.
போதும். அதே ஜாஸ்தி.
ம் ம் ம்
ஃப்ளைட்டில் போகிறப்ப உங்களுக்கு ஐயோ இது அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எந்த இது குடிச்சு போட்டு நீங்கள் என்ன டெஸ்ட் எடுத்தாலும் ஒன்றும் வராது, ஒன்றும் இருக்காதுன்னு வரும்.
ம் ம்
எந்த லேபில் நீங்கள் போனாலும் அந்த நோயே இல்லைன்னு தான் உங்களுக்கு ஒரு குடிச்சு போட்டு போயிட்டீங்க.
கரெக்ட்.
அதே பாஞ்சு வயசு கீழே பத்து வயசுக்கு மேலேன்னா கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஓமம் பொடி பண்ணிக்கணும். அரை டம்ளர் தண்ணியில் கலந்து குடிக்கணும். ரெண்டே வேளை. அஞ்சு வயசு கீழே
குழந்தைங்களுக்கு
ஒரு பட்டாணி அளவுக்கு உப்பு. நாம சொல்றது ஒரு ஒரு உதாரணம் சொல்றது.
ம்
பட்டாணி என்ன சைஸ்ன்னு கேட்டால் நம்மளுக்கு சொல்ல தெரியாது.
கரெக்ட். அளவு.
ஆமாம், இத்தினோண்டு உப்பு, அதே அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு பட்டாணி அளவுக்கு ஓமம் பொடி பண்ணிக்கணும். ஒரு சங்கட தண்ணி, ஒரு இருபது மில்லியோ முப்பது மில்லியோ இல்லை கால் டம்ளரில் பாதி கலந்து ரெண்டே வேளை குடித்தா உடனடியாக கேட்கும். ஐயா ஒரு வயசு குழந்தை தான் இருக்குது, அந்த குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குது, த நெத்தி பூராமே சூடாக இருக்குது, தணல் பயங்கரமாக இருக்குதுன்னா ரெண்டு கடக கடுகளவுக்கு உப்பு, ரெண்டு கடுகளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அஞ்சோ ஆறோ ஒரு மிளகளவுக்கு ஓமம் பொடி பண்ணி ஒரு சங்கட தண்ணியில் ரெண்டு வேளையும் மூணு வேளை நாலு வேளை குடித்தோம்னா முற்றிலும் அந்த காய்ச்சல், காய்ச்சல்னால் வரக்கூடிய தேக அனல், உடம்பு அனல் சூடும்போம் அது கேட்கும், நோய் முற்றிலும் குணமாகும், உடம்பு வலி போயிடும், குழந்தை சாப்பிடும், பசியாகும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்
ரெண்டுலேருந்து மூணு வேளை பண்ணால் உங்களுக்கு முற்றிலும் சளி, அந்த காய்ச்சல் வந்து முற்றிலும் குணமாகும். அது எப்படிப்பட்ட நோய் தொற்றினால் வரக்கூடிய காய்ச்சல்.
குணமாகும். ம். இன்னொரு விஷயங்க ஐயா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சுன்னா சீக்கிரம் நல்லாகிறது இல்லை. சளி இந்த தூங்கும் போது லொக்கு லொக்குன்னு இருமிட்டே இருப்பாங்க. அதுக்கு எதிர் வழி இருக்குங்களாங்க ஐயா?
அதான் உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லை.
ஆ.
கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிச்சி காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னா அந்த காய்ச்சல் கேட்காது. அதுக்கு என்னம்பாங்க, காமால வைத்தியரை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப காமால வைத்தியருக்கு என்ன பண்றாருன்னா கல்லீரலை குணப்படுத்துறாரு. கல்லீரல்ங்கிறது லிவர். லிவர் நல்லா இல்லைன்னா பதினெட்டு விதமான நோய்களை உருவாக்கும். அப்ப கல்லீரலை பலப்படுத்தணும். அப்ப கிராமத்துல வந்து வெள்ளாட்டு பால் பச்சைப்பால் குடிச்சிட்டு இருந்தாங்க, இல்ல தாய்ப்பால் நல்லா குடிச்சாங்க, இல்லாட்டி கோவத்தலையை எடுத்து அரைச்சி சாறு எடுத்து குடிப்பாங்க, இல்லாட்டி பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, உடம்புல எதிர்ப்பு சக்தி வரும்.
ம், ம், ம்.
இல்லாட்டி தூதுவளை ரசத்தை வச்சு கொடுப்பாங்க.
குடிப்பாங்க. ஆமா, ஆமாங்க. ம்.
இதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணாம நோய் மட்டும் குணமாகணும்னா அப்புறம் அது தவறா ஒரு வெவ்வேறு வழிமுறையில போனா உங்களுக்கு குணமாகும்.
ம்.
அப்ப குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா நீங்க பார்க்க வேண்டியது கல்லீரலை தான் குணமாகணும். இதுக்கு நாட்டு மருந்து கடையில சொல்றதை விட கரிசலாங்கண்ணி கீரை நீங்க பொடி பண்ணாவோ கரை கீரையா பண்ணலாம், கடைஞ்சு பண்ணலாம், இல்லை அதெல்லாம் வேண்டாம் சாறு எடுத்து ஒரு க ஒரு சங்கடை அளவுக்கு கொடுக்கலாம் குழந்தைன்னா.
ம்.
கொஞ்சம் பெரியங்கன்னா பொரியல் பண்ணி சாப்பிடலாம்.
கரிசலாங்கண்ணி கீரை.
கீரை வெள்ளையும் மஞ்சளும்.
ம். ம்.
இல்லை கோவத்திலையா பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, கடைஞ்சி சாப்பிடுங்க, இல்லை அரைச்சி வடிகட்டி சாறை குடிங்க. வெள்ளாட்டு பாலா அது எப்போ கறக்குதோ அதான் கிடக்கு. முன்னாடி பின்னாடி இந்த சர்க்கரை போட்டுக்கலாமா காய வைக்கலாமா அந்த விளையாட்டெல்லாம் ஆகாது. பச்சையாக குடிக்கணும். வெள்ளாட்டு பால் குடித்தா எந்த நோயும் வராமல் தடுத்துரும்.
ம், ம்.
அப்போ அதுக்கு மேலே நீங்கள் சளிக்கு எதை போட்டாலும் உங்களுக்கு சளி உடனடியாக கேட்கும், பசி ஆகாது, கை கால் விட்டு போயிடும்.
கேட்கும். இது எவ்வளோ நாளைக்குங்க எடுத்துக்கணும் நம்ம?
ஏன்னா எது
நம்ம நீங்க சொன்ன அந்த கரிசலாங்கண்ணி.
ஒரு அஞ்சாறு நாளைக்கு சாப்பிட்டா போதும், அதிகபட்சம் பன்னெண்டு நாளைக்கு.
ம்.
அடுத்த வருஷம் வரைக்கும் நோய் வராது.
ம், ம். ஒரு வருஷத்துக்கு.
அப்ப ஆமா, பன்னெண்டு நாளைக்கு சாப்பிட்டாவே அடுத்த வருஷத்துக்கு வராது, நோய் வராது.
அதான் நோய் எதிர்ப்பு சக்தியே உருவாக்குறோம்.
உருவாக்கணும். எப்போ நீங்க அடிப்படை பிடிச்சிக்கணும், எதனால வருது, ஏன் அந்த பார்ட்டு வேலை செய்யலைன்னா அந்த நோய்க்கு உண்டான தன்மையை நாம குணப்படுத்தணும்.
ம். ம். கரெக்ட்.
ரொம்ப எளிமை.
இன்னொரு விஷயங்க ஐயா, பொதுவா மனிதர்களாகட்டும் சரி, மலச்சிக்கல்ன்றது பல சிக்கலாகவே மாறுது.
ஒ- ரூ- ரூமாவே மாறிக்குது.
ஆமா.
அதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களாங்க ஐயா?
இது வந்து விலங்கியல் வாழ்வியல் தத்துவம்னு சொல்லுவோம். ஆடு மாடு பாருங்க, உங்களுக்கு பல்லு விளக்காது, வாய் கழுவாது, காப்பி டீ எல்லாம் குடிக்காது.
ம்.
அதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கான்னு பாருங்க. ரோட்ல போக போக அது பாட்டுக்கு அதனுடைய மலத்தை கொட்டிட்டு போயிட்டே இருக்கும். எந்த இடத்துலையும் அதுக்கு சிரமப்பட்டு அது மலம் கழிக்கிற மாதிரி நீங்க எந்த இடத்துல நீங்க ஆடை பார்த்தாலும் சரி, மாடை பார்த்தாலும், எருமை பார்த்தாலும், யானை பார்த்தாலும் அது பாட்டு ரோட்ல போயிட்டே இருக்கும்.
ம்.
அதுல ஏதாவது சிரமம் இருக்கான்னு பாருங்க, இருக்காது. அப்ப என்ன பண்ணுதுன்னா அது வாய் கழுவுறதில்லை. தூங்கி எந்திரிச்சதையும் வாய் கழுவுறதில்லை.
அப்படியே தண்ணி குடிக்க ஆரம்பிக்குது, சாப்பிட ஆரம்பிக்குது.
என்ன பண்ணுதோ அதுக்கு என்ன தோணுதோ அது பண்ணுது.
ம். ம்.
நாம் என்ன சொல்றோம்னா, காலை எழுந்தவுடன் பல் விளக்காமல் வாய் கழுவாமல் சாதாரண பெரியங்கன்னா மூணு டம்ளர் பச்சை தண்ணி.
ம்.
நாம சொல்றது டீ கடையோட அளவு. உங்க வீட்டுல ஒவ்வொரு டைப்பா இருக்கலாம். ஒரு டீ கடை அவ்வளவு ஒரு டம்ளர், பத்து நிமிஷம் இடைவெளி ஒரு டம்ளர், மறுபடியும் பத்து நிமிஷம் இடைவெளி மறுபடியும் ஒரு டம்ளர்.
டீ கடை அளவு ட- டம்ளர்ல. ஆ. ம்.
மலம் இலகி அந்த தண்ணி போறப்போ உமிழ்நீரோட அந்த கலந்து போறப்போ பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல் முற்றிலும் வேலை செய்யும்.
ம்.
ஐயையோ உமிழ்நீர் க நைட்டு வரைக்கும் இருக்குதே, நாம் எப்படி அந்த அதோட சாப்பிட்டா அருகருப்பு இல்லையா அப்படின்னால், பல்லு விளக்கிட்டு நீங்க எல்லாம் உங்க குளிச்சு குடிச்சு உங்க வேலையை பார்க்குறப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய உமிழ்நீர் நீங்க என்ன பண்றீங்க, துப்பிடுவீங்களா?
இல்ல, முழுகுவோம்.
அப்ப ஏன் உங்களுக்கு அருகருப்பு வர்றதில்லை? உங்க மனசுல அருகருப்பு. இப்போ விரல்ல காயமாகுது சார், ஏதாச்சும் ஒரு இடுக்குல இடிச்சுக்கிறீங்க, இல்லை ஒரு சின்ன காயமா ரத்தம் வருது, உங்க விரல் ஆட்டோமேட்டிக்கா எங்க போகுது? வாய்க்குள்ள போகுமா போகாதா?
கண்டிப்பா போவோம்.
அப்ப இயற்கையாவே நம்ம மனசுக்குள்ள அது அன்னிச்சையா நடக்குதே இல்லையா? இயற்கை கொடுத்த வரம். கையில இதானா டக்குன்னு வாயில வை, ஆஹ் அப்ப ரத்தம் நிக்குதே இல்லையா, வலி நிக்குதே இல்லையா?
ஆமா, அடிச்சோம் டக்குன்னு வாயில வைப்போம் நம்ம. ஆ ஆ. Correct correct.
அதான் அந்த உமிழ்நீரோட பவர். நாம சுத்தமா இருக்க சுத்தமா இருக்கணும்னா நாசமா போயிடும், வீணா போயிடும், இயற்கையோட ஒன்றி போகும்.
ம்.
அப்போ நீங்க ஏதோ ஒண்ணு மாத்திரையோ பவுடரோ ஏதோ ஒண்ணுன்னா இதை சாப்பிட்டா தான் மலம் போகும்னு உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணா தலைகீழ நின்னாலும் உங்களுக்கு அது இருந்தா தான். அப்போ நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் கரெக்டு. வெளியே எங்காச்சும் போறோம், ஒரு வேலைக்கோ என்ன வேணாலும் தொழில் சார்ந்து இன்னொரு பக்கம் தங்க வேண்டியதுன்னா அந்த மலம் இலகி போகலை அப்படிங்கிறப்ப தோள்பட்டையெல்லாம் கனமா இருக்கும், கை கால் என்னமோ உங்களுக்கு வெளியும் சொல்ல முடியாது,
கரெக்ட். ஆமாங்க ஆமாங்க.
வெளியே சொல்ல முடியாது. அப்ப நம்மளோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். பல்லு விளக்காம பத்தண்ணி குடின்னா நீங்க உலகத்துல எந்த மூலையில் போனாலும் கிடைக்கும். கிடைக்குமா? கிடைக்காது.
தண்ணி தானே.
ஆமா. இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கலாமா, சுடுதண்ணி குடிக்கலாமா, இந்த விளையாட்டெல்லாம் இருக்கக்கூடாது. இயற்கையா போகும்.
என்ன ஒரு தண்ணி இருக்கா அதை அப்படியே குடிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லைங்களா?
ஆ
இன்னொரு விஷயங்க ஐயா, அஹ் ரொம்ப வயதானவங்க இல்லை வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா முட்டி வலி சீக்கிரம் வந்துடுது. தன்னால் கீழே கூட உட்காந்து எந்திரிக்க முடியல. அவனால இந்தியன் டாய்லெட்டில் பாத்ரூம் கூட உட்காந்து போக முடியாது.
ஆமா ஆமா.
கேட்டால் வெஸ்டர்ன் கேட்குறாங்க.
ஏன்
ஸோ இது இதுக்கு ஏதோ தீர்வு இருக்குங்களா?
இல்ல, நம்ம வந்து இரும்பு சத்து குறைபாடு.
ம்.
கைகள் கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஒரு பக்கம் கொரக்களி பிடிக்குதும்பாங்க, மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அந்த ஏரியாவில் புழங்குற வார்த்தையினோட அடிப்படை. கெண்டை பிடிக்குங்க ஒரு பக்கம், கொரக்களி பிடிக்குதும்பாங்க.
அது அதாவது அந்த ஏரியா வார்த்தைகள்.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி நம்னஸ், மரத்து போகுதுன்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் சொல்ல மரத்து போகுது. அப்போ அதுக்கு வந்து அயன் குறைவு, இரும்பு சத்து குறைபாடுன்னு அர்த்தம். ஏன்னா போனோம்னா நம்மளுக்கு தேஞ்சு போச்சுன்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுவாங்க.
ஆமா. நடுவுல ஜவ்வு இருக்குப்பா, அது தேஞ்சு போச்சு, இது தேஞ்சு போச்சு, ஜவ்வு கிழிஞ்சு போச்சு.
ஆ ஏதோ ஒன்று தேஞ்சு. அப்போ இரும்பு சத்து வேணும்னா இரும்பு சத்து எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் மட்டும்தான் இருக்கு.
ம், ம்.
விட்டமின் ஏ அண்ட் டி கருவேப்பிலையில் இரும்பு சத்து மட்டும்தான் கருவேப்பிலையில் இருக்கு. ஏன் நம்ம கருவேப்பிலை சொல்கிறோம்னா, காய்கறிக்கு நீங்கள் ரொம்ப மருந்து அடிப்பீங்க,
கருவேப்பிலை கிடைக்க மாட்டோம். மருந்தே கிடையாது.
இல்லை குறைவாக அடிக்கலாம்னு வச்சுக்கலாம்.
ம், ம்.
அப்போ காய்கறி ரொம்ப மருந்து அடிக்கிற காய்கறியை நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்குவீங்க.
ம்.
குறைவாக அடிக்கிறதோ இல்லை அடிக்காமல் இருக்கிற கருவேப்பிலையை வாசனைக்கு போட்டு மறுபடி தூரமாக ஓரமாக போட்டுருவீங்க. அப்போ உங்களுக்கு சத்து வராது.
ம், ம்.
நாம் என்ன சொல்கிறோம்னா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுங்க, அரட்டமாக தண்ணியில் கலங்க, அரைங்க, வடிகட்டி சார குடிங்க. ஐயா சுடுதண்ணி கலக்கலாமா? நடுவில் குறுக்கால உழவே ஓட்டக்கூடாது.
பச்ச தண்ணி கலக்கலாமா? ஆ, ஆ, ஆ.
பச்சையாக எடுக்கிறோம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை மிக்சிலேயே ஏதோ ஒன்று போடுங்க. சும்மா அரைச்சிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதனால் அரட்டமாக தண்ணியில் கலக்கும். அரைக்கிறப்போ கருவேப்பிலையில் இருக்கிற சத்து தண்ணிக்கு போயிருமா? போயிடும். வடிகட்டி தண்ணி குடிக்கணும். காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. கை கால் கண்டை பிடிக்காது, முடி கொட்டாது, கண் பார்வை தெளிவாக இருக்கும்.
கரெக்ட்.
ஆ
இதுதான் விஷயம். இவ்வளோ பண்ணாவே போதுமானது இல்லைங்களா?
போதுமா வாங்க.
வேற எதுவுமே நம்ம வெளிய வாங்கணும்னு அவசியம் இல்ல.
எதுவும்
செலவு பண்ணணும்னு அவசியம் இல்ல. எதுவும் பிரச்சனை கிடையாது இல்லைங்களா?
நம்பணும், நம்ம வீட்டில் நம்பணும், நம்ம ஆரோக்கியத்தை நம்பணும், நம்ம கலாச்சாரத்தை நம்பணும்.
ம். முதல்ல நம்மள நம்பணும்.
ஆ எஸ், இதுதான் நம்ம சொல்ல வர்றது.
இல்லைங்களா? இதான் விஷயம்.
ஆ.
தொடர்ந்து பேசுவோம்.